அண்மை செய்தி. கோடை விடுமுறை முடிந்து தமிழ்நாடு முழுவதும் பள்ளிகள் மீண்டும் திறக்கப்பட்டன. முதல் நாளிலேயே மாணவர்களுக்கு புத்தகங்கள், புத்தக பை, சீருடைகள் உள்ளிட்டவற்றை வழங்க பள்ளி கல்வித்துறை நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்கலாம். வணக்கம் மணிவண்ணன், இன்று பள்ளிகள் திறக்கப்படுகின்றன, அங்குள்ள நிலவரம் என்ன?
வணக்கம். தமிழ்நாடு முழுவதும் கோடை விடுமுறை முடிந்து இன்றைய தினம் பள்ளிகள் திறக்கப்பட்டு இருக்கிறது. இன்றைய தினமே மாணவர்களுக்கு விலையில்லா நோட்டு புத்தகங்கள் வழங்கப்பட இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள் பழைய பஸ் பாஸை வைத்து பேருந்துகள்ல பயணம் செய்யலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் மொத்தம் 37,000த்திற்கும் மேற்பட்ட அரசு பள்ளிகள் இருக்கிறது. இதுல 24,000த்திற்கும் மேற்பட்ட தொடக்க பள்ளிகளும் 7,000த்திற்கும் மேற்பட்ட நடுநிலை பள்ளிகளும், அதே போல 3,000த்திற்கும் மேற்பட்ட உயர்நிலை பள்ளிகளும், அதே போல மேல்நிலை பள்ளிகளும் இருக்கிறது. இந்த நிலையில்தான் கோடை விடுமுறை முடிந்து இன்றைய தினம் பள்ளிகள் திறக்கப்பட்டு இருப்பதால் மாணவர்கள் மிகுந்த உற்சாகத்துடன் வருகை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பள்ளிகளுக்கு வருகை தரக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு உற்சாக வரவேற்பு என்பது அளிக்கப்படுகிறது. சாக்லேட், பூக்கள் கொடுத்து மாணவர்களை வரவேற்கும் ஆசிரியர்கள் அவர்களுக்கு மிகுந்த உற்சாக வரவேற்பு அளிக்கிறார்கள். இன்றைய தினம் பள்ளிகள் திறக்கப்பட்டிருப்பதால் பள்ளி வளாகம் முழுவதுமே கடந்த ஒரு வாரத்திற்கும் மேலாக சுத்தம் செய்யப்பட்டு முழுவீச்சில் அதற்காக தயார் செய்யப்பட்ட நிலையில மாணவர்கள் மிகுந்த உற்சாகத்தோடு வருகை தருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்தின் மூலம் காலை உணவு திட்டமும் மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. தமிழ்நாட்டில பள்ளி குழந்தைகளுக்காக காலை உணவு திட்டம் 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி முதல் தொடங்கப்பட்டு நடைமுறையில இருக்கிறது. முதற்கட்டமாக அரசு பள்ளிகளில பயிலக்கூடிய 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு இந்த காலை உணவு திட்டம் வழங்கப்பட்டது. அதன் பிறகு ஊரக பகுதிகளில் அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளுக்கு காலை உணவு திட்டம் விரிவுபடுத்தப்பட்டது. இந்த திட்டத்தில தமிழகத்தில் உள்ள 30,992 அரசு பள்ளிகளிலும், அதே போல ஊரக பகுதிகளில் உள்ள 3,995 அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் கிட்டத்தட்ட 17.53 லட்சம் மாணவர்கள் பயன்பெற்று வரக்கூடிய நிலையில்தான் இந்த ஆண்டு முதல் திங்கட்கிழமை தோறும் பொங்கல் காய்கறி சாம்பார் வழங்க சமூக நலத்துறை சார்பில் அரசாணை வெளியிடப்பட்டது. அதன்படி காலை உணவு திட்டத்தின் கீழ் இந்த வாரந்தோறும் திங்கட்கிழமைகள்ல வழங்கப்பட்டு வந்த அரிசி உப்புமா அல்லது அந்த ரவா உப்புமாவுக்கு பதிலாக தற்பொழுது பொங்கல் காய்கறி சாம்பார் வழங்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு தொடக்க பள்ளிகளிலும் இது நடைமுறைப்படுத்தப்பட்டு இருக்கிறது. மழலைகள் மிகவும் உற்சாகத்துடன் காலை உணவை சாப்பிட்டு வருகிறார்கள். அதனுடைய காட்சிகளையும் நாம் கண்ணெதிரேயே பார்த்தோம்.
தமிழகத்துல பள்ளிகள் திறக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில தொடர்ந்து மாணவர் சேர்க்கை என்பதும் இந்த ஆண்டு அதிகரித்து இருக்கிறது. குறிப்பாக ஒன்றாம் வகுப்புல 2.5 லட்சம் மாணவர்கள் சேர்ந்திருப்பதாக பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். சென்னை மாநகராட்சி பள்ளிகளிலேயோ மாணவர்கள் சேர்க்கை என்பது இரு மடங்காக உயர்ந்திருக்கிறது. கடந்த ஆண்டு 6,000 மாணவர்கள் சேர்ந்த நிலையில இந்த ஆண்டு அது 16,000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள்ல இந்த சென்னையில் இருக்கக்கூடிய மாநகராட்சி பள்ளிகள்ல சேர்ந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊரக பகுதிகள், கிராம பகுதிகளில் இருந்து மாணவர்கள் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் பள்ளிகளுக்கு வர வேண்டும், சிரமப்படக்கூடாது என்பதற்காக போக்குவரத்து துறை சார்பில் அனைத்து வழித்தடங்களிலையும் போக்குவரத்து என்பது இயக்கப்பட்டு வருகிறது. சென்னை மாநகரத்துல மாநகர போக்குவரத்து கழகம் சார்பில் 3000த்திற்கும் மேற்பட்ட வழித்தடங்கள்ல இந்த மாநகர போக்குவரத்து என்பது இயக்கப்பட்டு வருகிறது. அதே போல பள்ளிகள் உள்ளே இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு சிற்றுந்தும் இயக்கப்பட்டு வருகிறது. அதே போலதான் கிராம பகுதிகள், மலைப்பகுதிகளில் பயிலக்கூடிய மாணவர்களுக்காகவும் அரசு சார்பில் இந்த விரிவான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பள்ளி வளாகங்கள் முழுமையாக தூய்மைப்படுத்தப்பட்டு பள்ளி மாணவர்களுக்காக நோட்டு புத்தகங்கள் இன்றைய தினமே வழங்கப்படுகிறது. தொடர்ந்து மாணவர்களை பள்ளிகளில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் உற்சாகமாக இந்த முதல் நாள் வகுப்பிற்கு வரவேற்று வருகிறார்கள்.
கோடை விடுமுறை முடிந்து தமிழ்நாடு முழுவதும் பள்ளிகள் மீண்டும் இன்று திறக்கப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி மணிவண்ணன்.